வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். sengottaiyan எடுத்த புதிய முடிவு அதிமுகவில் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய அதிமுகவின் மிக மிக மூத்த முக்கிய புள்ளி sengottaiyan MGR Jayalalithaa காலகட்டத்திலிருந்தே இருந்து அரசியலில் மிக ஒரு மூத்த புள்ளி, அனுபவம் வாய்ந்த சாலி என்றால் அது sengottaiyanஐ சொல்லலாம் அதிமுகவில். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் வகையில் இருக்கக்கூடிய sengottaiyan தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் எடப்பாடிக்கும் sengottaiyanனுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் ஓபிஎஸ் அணியினராகட்டும், சசிகலா அணி, இல்லை பாஜக போன்ற ஒரு சில புள்ளிகள்லாம் வந்து sengottaiyanஐ நாடி வருவதற்கான காரணம் என்ன? அவர் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எதனா செய்ய விரும்புகிறார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஏன்னா எடப்பாடி அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாகவே sengottaiyan அவர்கள் எம்எல்ஏவாக இருந்து வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் செயல்பட்டவர். இந்த ஒரு சூழலில் ஒரு மிகவும் முக்கிய புள்ளி. மேலும் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீக்கப்பட்டவர்கள், அதாவது ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி வந்தவர்கள் யார் யாருன்னா கோபா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா sengottaiyanஐ நேரில் சந்தித்து இது மாதிரி வந்து நாங்கள் அதிமுக இணைய போகிறோம் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதில் ஒரு வெடிக்கின்ற பிரளயத்தின் மூலமாக அதிமுக இணைஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களாம். மேலும் அதன் பிறகு நம்மளுடைய ஓபிஎஸ் அணியினர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாம். அதிமுகவில் நீங்கள் வந்துருங்க, நம்ம வந்து இணையலாம், உங்கள் ஆதரவு வந்த பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து ஓபிஎஸ் தரப்பினர்களும் ஒரு சில பேச்சுக்கள் பேச்சுவார்த்தை நடத்த கூப்பிட்றாங்களாம். அதற்கும் வந்து தொடர்ந்து மறுப்புகளை வந்து sengottaiyan அவர்கள் தெரிவித்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு நம்மளுடைய சசிகலா தரப்பில் ஒரு சில மாஞ்சி புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா sengottaiyanனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை அழைக்கிறார்களாம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா மறுப்புகளையும் பாஜக தரப்பினர்களுக்கும் மறுப்புகளையும் தொடர்ந்து தெரிவித்திருக்கிறார். அவருடைய மறுப்புக்கான பதில் என்னவென்றால், அதாவது நான் முக்கிய புள்ளி, அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிமுகவின் தீவிரமான ஒரு தொண்டனில் இருந்து வந்த ஒரு ரத்தத்தின் ரத்தம், என்னுடைய ரத்தத்தில் ஓடுவது அதிமுகவின் ரத்தம், அதனால் ரத்தத்திற்கு ரத்த தலைவர்களுக்கு நான் யாரும் வந்து பார்த்திங்கன்னா துரோகம் செய்ய மாட்டேன். அதனால் எடப்பாடி தலைமையில் தான் என்னுடைய ஒரு செயல்பாடுகள் இருக்கும். அவர்தான் தலைவர், அவருடைய தலைமையில் தான் அனைத்தும் செயல்படும். அவர் என்ன முடிவுகள் எடுக்கிறாரோ அதை பின்பற்றி நடக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய பெரும்பான்மையை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துரைக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய வழிநடத்தையாக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் மூலமாக தான் தன்னுடைய செயல்பாடுகள் நடக்கும். ஏனென்றால் தலைமை பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் என்ற பெரும் ஒரு அங்கம் பதவியில் இருக்கக்கூடியவர். அவருடைய நுணுக்கங்களை கேட்டு, தலைமைகளை கேட்டு, அவருடைய சொல்படி கேட்டுதான் அதிமுகவை செயல்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் நான் மட்டும் அதற்கு எதிராக செயல்பட மாட்டேன் ஒருபொழுதும். ஆகையால் அவர் என்ன முடிவுகள் எடுக்கிறார்களோ அதுவே அதிமுகவின் முடிவுகள் என்று ஒரு சில முடிவுகளை சொல்லி அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புதிய முடிவுகளையும் எடுத்திருக்கிறார்களாம் sengottaiyan. அதனால் அதிமுகவில் பல பிரளயங்கள் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரும் விதத்தில் அதிமுகவில் இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று OPS தலைமையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமாக முடிந்தது. அதிலும் ஒரு சில முடிவுகளை sengottaiyan மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுகவை ஒன்றுபடலாம் அப்படின்னு நினைச்சார்கள். ஸோ அதற்கு sengottaiyan ஒரு சில முடிவுகளை எடுப்பதன் காரணமாக என்ன நடக்கப் போகிறது அடுத்து என்று வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்து அரசியல் களம் காண்கிறது அதிமுக வட்டாரம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.